இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
திரு சோமு, எப்படி புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது? ரொம்ப ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறதா? இது வந்து குழப்பமாங்கிறதை தாண்டி விரிசலா சிக்கலா அப்படிங்கிற இடத்தை நோக்கி கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லை கூட்டணி இருக்கக்கூடிய சூழல் நகர்கிறதா?
இதோடைய ஆரம்ப விஷயத்தை நம்ம முதல்ல பார்த்தா தான் இதை உணர முடியும். அப்படின்னா இப்போ நானும் பல இதில் பேசியிருக்கிறேன், விவாதங்களில் நம்ம கூட பேசியிருக்கிறோம். அப்படின்னா இப்போ காங்கிரஸுக்கு இருக்கிறது தனியாக நின்ற போது 2014 வந்து 4.3 தானே. இதே மாணிக்கம் தாகூர் வந்து அதில் 30,000 வாக்குகள் சுமார் தானே பெற்றார் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஏன் ஆசைப்படுறாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு உள்ளார வேற பல விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2021 இந்த திமுக ஆட்சி வந்த உடனே கொஞ்ச நாளில் வந்து பீட்டர் அல்போன்ஸை வந்து சிறுபான்மையினர் நலத்து வாரியத்துக்கு தலைவராக போட்டாங்க.
நலவாரிய தலைவராக போட்டார். ரைட்.
இது சம்பந்தமாக வந்து அந்த அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸ் தலைமைக்கு செய்தி போகுது, அனுப்புகிறாங்க. இப்போ ஆமாம், ஒன்று.
காங்கிரஸ்க்கே தெரியல அது. ஓகே.
அடுத்தது வந்து இது வந்து என்னென்னா இந்த மாணிக்கம் தாகூர் ப்ளஸ் அந்த மாதிரியானவங்களுடைய வருத்தங்களுக்கு அதை சொல்கிறேன் ஒன்று.
ஓகே ஓகே.
அதே மாதிரி ப. சிதம்பரத்தை வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்புறதுங்கிறத வந்து திமுக முடிவு பண்ணுது. அந்த கட்சிக்கு, அதாவது நீ உங்கள் கட்சிக்கு நாங்கள் ஒரு சீட்டு தரோம், நீங்கள் அந்த லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கல அப்படிங்கிறது. அது மாதிரி ஈரோடு
அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு மத்திய பிரதேசத்துலையும் மகாராஷ்டிராலையும் இங்கேருந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ஆனால் அது வேண்டான்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வருவதாக ஒரு செய்தியும் இருக்கிறது.
வர்றாரு. ஆமாம்.
ம்
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கில் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி EVKS Elangovan அங்கே எம்எல்ஏ இருந்து மறைஞ்சிட்டாரு.
ம் ம்
அதை இவங்க எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கான விஷயத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்போ KS அழகிரி அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வருது.
ம் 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 ம்
அப்புறம் உள்ளாட்சி தேர்தல்களில் வந்து என்னாச்சு அப்படின்னா இவங்களுக்கு கொடுத்த பெர்சன்டேஜ் கம்மி எங்களுக்கு.
ம் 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 ம்
அதுலேயே வந்து எப்படின்னா திமுகவுடைய அந்த கட்சியிலேருந்து இருக்கக்கூடியவங்க தனியாக அவங்க வந்து சுயேட்சையாக போட்டியிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி வந்துடுறாங்க, மறுபடியும் அவங்க போய் திமுகவில் சேர்ந்துடுறாங்க அப்படின்னு அது ஒரு லிஸ்ட்டு சொல்கிறாங்க.
ம் ம். இன்னொரு பக்கம் என்னன்னா காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளே கூட்டணி சேர்த்ததாக ஒரு வருத்தம் கூட இருக்கிறதாக பதிவு செஞ்சிருக்கு.
இருக்குது, அந்த மாதிரியானது இருக்குது.
ம் ம்
அப்புறம் வந்து நான் முக்கியமாக என்னென்னா 2024 ஒரு 4 பேருக்கு சீட்டு தரக்கூடாது.
ம்
அப்படின்னா திருநாவுக்கரசர், அப்புறம் ஜெயக்குமார், அப்புறம் இவர் டாக்டர் செல்லக்குமார், ஜோதிமணி, இவங்க 4 பேருக்கும் தரக்கூடாதுன்னு திமுக தரப்பில் சொன்னதாகவும் அதில் வந்து அதே மாதிரி நடந்துச்சு.
ம். திருவள்ளூர். ம்
ஆனால் ஜோதிமணிக்கு மட்டும் பேசி வாங்கி கொடுத்தாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த ஆட்சி துவங்கி இந்த தடவை துவங்கினதுலேருந்தே வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால
ஒரு நெருடல் தொடர்ச்சி இருந்துட்டு வந்துட்டு இருக்க பார்க்குறீங்க.
தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ அதை நம்ம பார்த்தா தான் இப்போ உள்ள பிரச்சனையை நம்ம வந்து பேச முடியும், அதை உணர முடியும்.
ம். சரி.
அதனால் வந்து இப்போ இல்லை, அது ஒரு கடந்த 5 வருடங்களாகவே இருக்குது.
ம்
அதோடைய வெளிப்பாடு முக்கியமாக வந்து என்னென்னா 2021 25 சீட்டு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 41, அதுக்கு முன்னாடி 63 இப்படி இருந்தது.
ம் ம்
இந்த 2021 வந்து 25 சீட்டு தான் அப்படிங்கிறப்ப இந்த தடவை நீங்கள் அது மாதிரி பொறுத்துங்க, பாஜகவை நம்ம வந்து வீழ்த்தணும் தமிழ்நாட்டில், அதனால் அடுத்த தடவை 2026 உங்களுக்கான சீட்டை நான் அதிகமாக தர்றேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்ததாகவும் ஒரு பேச்சு இருக்குது.
ம் ம் ரைட். அப்போவே இதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது.
ஆமாம், அப்போ எங்களுக்கு நீங்கள் அப்போ சொன்னீங்களே இப்போ கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது.
ஓகே ஓகே. ம்
அப்போ அதோடைய வெளிப்பாடு இது. என்ன கேட்டால் என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு வெளிப்பாடு இருக்கும்போது நீங்கள் இது குறித்து பேசியிருக்கலாம்.
ம்
அதை விட்டுட்டு ஆளாளுக்கு வந்து பேசுகிறது, கூட்டணி ஆட்சிங்கிறது, அதாவது தொகுதி எண்ணிக்கையை பற்றி வெளியில் பேசுகிறது அதிகமாக, இதெல்லாம் இல்லாமல் செஞ்சிருந்துருக்கலாம் அப்படின்னு.
ம் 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 அது திரு செல்வ பெருந்தகை என்ன கேள்வி கேட்குறாருன்னா, நீங்கள் பொது வெளியில் பேசுகிற கூடாத விஷயத்தை ஏன் பொது வெளியில் பேசுறீங்க? அறைக்குள்ளே உட்காந்து பேசணும்ல, அதை ஏன் திரு ராகுல் காந்தியும் சொல்லிட்டாரு, டெல்லியில் பேசும்போது நாங்களும் அதை வந்து பேசினாங்க, வெளியே வந்து பேசிட்டோம். இதை சொன்னதுக்கப்புறம் திருப்பி ஏன் வெளியே வந்து பேசுகிறாங்கங்கிற சொன்ன இதை தாண்டி பேச வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
இப்போ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, செல்வ பெருந்தகை இப்படி சொல்கிறாரு வந்து நீங்கள் அறைக்குள்ளே பேச வேண்டியது அது நியாயமான விஷயம்தான்.
ம்
ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் பேசுகிற விஷயத்தை வெளியில் பேசணும், சில விஷயங்களை வந்து அந்த ஒரு அறைக்குள்ளே பேசி முடிவு பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் அதை மீறி பேசுகிறாங்கன்னா இது ராகுலுடைய ஒரு அனுமதியோ இல்லை ஒரு மௌன சம்மதம் அப்படி வச்சுக்கலாம்.
ம் ஓ
இவர் விசிக தலைவர் சொல்லுவார், தோழமை சுட்டுதல் மாதிரி இது ஒரு வார்த்தை, மௌன சம்மதமாக
மௌன சம்மதம். ம் ம்
இருந்திருக்கலாம். ஏன்னா அப்படி இல்லைன்னா இவங்க இந்த அளவுக்கு பேச முடியாது. 2 முறை தமிழ்நாட்டு காங்கிரஸ் நிர்வாகிகளை கூப்பிட்டு டெல்லியில் பேசியிருக்கிறாரு.
ஓகே.
இந்த ரெண்டாவது முறை பேசுனதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த 5000 ரூபாய் இவங்க கொடுத்தது அப்படின்ன உடனே அதுக்கு ஒரு ட்விட் வருது.
ம்
இதை வச்சு நீங்கள் ஆமாம், இது வேணால் அது லிஸ்ட்டு வேறு, எந்தெந்த மாநிலத்தில் இந்த மாதிரிலாம் தேர்தல் அப்போ கொடுத்தாங்க, பெரும்பாலும் தோற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது வருது.
அது அதே ஒரு விமர்சனமாக்கு. ம் ம் ஓகே. ம்
அதே மாதிரி இங்கே இது வரைக்கும் பேச்சுங்கிறத தாண்டி ஒரு தீர்மானமே மாணிக்கம் தாகூர் தலைமையில் போட்டிருக்காங்க, இது மாதிரி கூட்டணி ஆட்சி அப்படின்னு.
போடப்படுது. ம் ம்
இப்போ இதில் என்ன இதாக இருக்குன்னா, ஒரு பக்கம் நமக்கு வந்து திமுக கூட தான் சேர்ந்து இந்த தேர்தலை அணுகுனா நல்லதுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறது போலவே, இங்கே நம்ம வந்து திமுகவுக்கு ஒரு கிளை அமைப்பு மாதிரி நம்ம செயல்பட்டு இருக்கோம்.
ம்
அவங்களே எல்லா டிசிஷனும் எடுக்கிறாங்க நமக்கானதை. அதனால் நம்ம வந்து தனியாக நின்னாலும் பரவாயில்ல
காங்கிரஸ் கட்சிக்கான டெசிஷனும் சேர்த்து திமுக எடுக்கிறதாக ஒரு அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு
எடுக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அதை வச்சு தான் அவங்க வந்து தவெக கூட போகலாங்கிற ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, திமுக மீதான அதிருப்தியினால் இவங்க தவெக அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கே தவிர தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பெரிய சக்தி அப்படிங்கிறது இல்லை.
ம் இல்லை, அது நம்ம பேசுவோம். இப்போ நம்ம கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன?
இந்த அதை தான் அதுக்கான தெளிவாக சொல்கிறது என்னன்னா, இவங்க மாற்று வழின்னு தேடுறது.
ம் ம்
இப்போ எந்த ஒரு கட்சி, இப்போ தவெக உட்பட ஒரு பெரிய கட்சின்னு இல்லை, இந்த கட்சியில் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
ஒரு கூட்டணி கட்சி கூட்டணி கட்சியாக இல்லை, அவங்க வந்து ஒரு எஜமானர் போல செயல்படுறாங்க அப்படிங்கிற மன வருத்தம் இருக்குது.
ம் ம்
இந்த 2020லேருந்து ஒரு பட்டியல் போட்டால இது இருக்குது, இதோட வெளிப்பாடு தான்.
ரைட். நான் இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ஒரு பாயிண்ட் மேட் பண்ணீங்க.
தவெக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணீங்க. திரு செல்வ பெருந்தகை கூட ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணார். என்னன்னா 2024 வரைக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரலையே, அப்போ வாய்ஸ் அவுட் பண்ணலையே அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த வாரிய தலைவர் பதவி அதுவே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் அதற்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலை அப்படின்னு திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி போனவங்கெல்லாம் திருப்பி திருப்பி அதை மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதையும் நம்ம பேச வேண்டியிருக்கிறது. நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். திரு சோமு, இதில் இப்போ நான் ஒரு கணக்கு சொன்னேன், 2021 173ன்னு 133 ஜெயிச்சாங்க. இப்போ இவர்கள் சொல்வது, இப்போ காங்கிரஸ் வைக்கக்கூடிய டிமாண்டு போல் ஒருவேளை எண்ணிக்கை அதிகம்னு இப்போ 25 சீட் நின்னாங்க, கேட்டாங்க, நின்னாங்க, 18 ஜெயிச்சாங்க. இப்போ ஒருவேளை 30 சீட்டு கொடுக்குறார்கள் என்று வைத்துக்கொள்ளும், திமுக குறைத்துக் கொள்ளுமா அல்லது கட்சிகளிடமிருந்து அந்த இடப்பகிர்வை எடுத்துக்கொள்ளுமா?
இப்போ முதல்ல வெளியிலேருந்து வருவாங்களா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அப்போ தானே அந்த விஷயம் வருது. இதில் வந்து
இல்லை, இப்போ அப்படி இல்லைன்னா கூட மக்கள் நீதி மய்யம் இருக்குது, அவர்களுக்கான இடத்தை.
இப்போ ராமதாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
அவர் மறுபடி திமுக அரசை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அது இல்லை.
ம்
அது மாதிரி தேமுதிக அப்படிங்கிறது வந்து இப்போ ரெண்டு கூட்டணியிலுமே வந்து கைவிட்ட நிலைமையில தான் இருக்குது. இப்போ திமுக கூட்டணியிலையோ இல்லை அதிமுக கூட்டணியிலையோ ரெண்டுத்துலேயும் இப்போ ஏற்கனவே 2021 அமமுக கூட போனாங்க, இப்போ அதுவும் இல்லாத ஒரு சூழல் தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்
அது மாதிரி இப்போ ஓபிஎஸ் அப்படின்னு பார்த்தாலும் அதுக்கும் ஒரு பெரிய நம்ம ஒரு திமுக பக்கம் வருவார் அப்படின்னு தெரியல.
ஓகே.
அதனால் இல்லை மக்கள் நீதி மையத்துக்கு வந்து நான் ஏற்கனவே கூட தான் சொன்னேன், அது மாதிரி 20 சீட்டுனாலும் ஒத்துக்குவாங்க.
ம்
இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒன்று, அடுத்தடுத்த சட்டமன்ற தேர்தல் 19 தேர்தலில் ஒரு ஒரு சீட்டாக கொடுத்துருவாங்கன்னு வைங்க.
ம்
அந்த ஒரு சீட்டு இந்த தர கொடுக்கறது வந்து உதயசூரியன் சின்னத்திலே கொடுக்கலாம்.
ம் ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறீங்களோன்னு தோணுது. கமலஹாசன் அவர்கள்
இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன், அவ்வளோதான்.
யதார்த்தத்தை பேசுகிறார்
4% ஓட்டு வச்சிருக்கிறார் அவர். இப்போ வந்து இப்போ கூட்டணியில் இருக்கிறார்.
இப்போ எப்போ வந்து அந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் நிற்கலை அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்களோ அப்போ ஏற்கனவே இருந்த சதவீதமும் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இன்னொரு முதல்ல போன சுற்றுல பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசுனீங்க.
அதனால் அந்த
தவெகவுடைய அந்த தவெக வந்து காங்கிரஸை எம்ப்ரேஸ் பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு, அல்லது காங்கிரஸ் தவெக எம்ப்ரேஸ் பண்ணலான்னு அதில் இருக்கக்கூடிய சில பேர் அந்த ஐடியாலஜி வச்சிருக்காங்க. அது இந்த 2026 தேர்தலுக்கு ஒரு ப்ராமினென்ட்டான இடத்தை நோக்கி நகர்த்துதா?
இல்லை, அது ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு யூகமாக வைப்போம்.
ம்
இப்போ வந்து தவெக காங்கிரஸ் கூட்டணி வருதுன்னு வைப்போம் ஒரு பேச்சுக்கு.
ம் ம்
அது வந்து தவெகவுக்கு தான் நல்லது, அவங்களுக்கு தான் ப்ளஸ்ஸு.
ம் ம்
இப்போ காங்கிரஸில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் தவெக வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இல்லை, ஏன்னா அவங்க நிரூபிக்கப்படாத ஒரு சக்தி அது.
ம்
இப்போ வந்து தொண்டர்கள் வந்து தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க அவங்க.
ம்
ரசிகர்கள்.
ம்
அவங்களால வந்து வரக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்பிக்கை உகந்த ஒரு விஷயம் கிடையாது.
ம்
எத்தனை சதவிகிதங்கிறதுலையும் பெரிய கேள்வி இருக்குது. ஒருவேளை திமுக மீதான அதிருப்தி காரணமாக நம்ம தனியாக நிற்கிறதுக்கு பதிலாக தவெக கூட இருக்கலாமே அப்படிங்கிறதுனால வேணால் வரலாம்.
ம் ம்
அப்படி வரும் பட்சத்தில் அது வந்து தவெகவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாக இருக்கும், ஒரு தேசிய கட்சின்னு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தா திமுகவுக்கு தான் இது ஒரு மாநில தேர்தல், காங்கிரஸுக்கு இது 5 மாநில தேர்தல் வர இருக்கக்கூடிய தேர்தல். திரு நாராயணசாமி முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸ் பாண்டிச்சேரியிலேருந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இங்கே எப்படி சீட் அலோகேட் பண்ணுறீங்களோ, நீங்கள் ஆட்சி எப்படி பங்கு கொடுக்குறீங்களோ அதைத்தான் நான் அங்கே கொடுக்க முடியும், பாண்டிச்சேரிலையும் கொடுக்க முடியும்னு சொல்றார்.
இல்லை, அவர் எந்த ஐடியாவில் அப்படி சொல்கிறாருன்னு தெரியல.
ஏன்னா 2016 நமக்கு ஏற்கனவே ஒரு அவங்களுக்கு 96ல இந்த பிரசன்ஸ் இருக்கு, அந்த அடிப்படையில் சொல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. 2016க்கு அப்புறம் ஒரு வருஷம் வந்துருச்சு, 2021ன்னு ஒன்று வந்தது.
ம்
அப்பயும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்று நடந்தது.
ம்
அப்போ வந்து பார்த்தா காங்கிரஸ் 14 இடங்களில் போட்டிட்டு 2 தான் ஜெயிச்சிச்சு, பர்சன்டேஜ் வந்து 15.7.
ம்
திமுக 13ல் போட்டிட்டு 6 ஜெயிச்சிச்சு, 18.5%.
ம்
அப்போ வந்து பழைய நினைப்பை விட்டுட்டு கரண்ட் விஷயம்னு பார்த்தோன்னா 2021 தானே எடுபடும்.
ம் சரி, ஓகே.
ஸோ அதனால் அந்த கணக்கு சரியாக வருமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தளவில் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு இந்த ஒரு கட்சி திமுக கூடலேருந்து விலகி தான் போயிட்டு இருக்குங்கிறது தான் யதார்த்தமான ஒரு உண்மை.
ம் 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 ரைட்
அது அவங்களுடைய ஆதங்கம்.
ரைட்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.